சிந்தித்து இருக்கணும். அப்படியெல்லாம் இருந்தாதான் ஒன்றிய சிந்தை. அந்த இடத்துல ஒரு அன்பு பிறக்குங்க. அது எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்ப மேட்டூர் டேம்ல இருந்து 16ல தண்ணி திறந்து விட்டா எப்படி போகுது? அப்படியே மடை திறந்த வெள்ளம் போல என்ன வரும்? கண்ணுல அருவி போல கண்ணீர் வரும். கண்ணுல அப்படியே அருவி மாதிரி கண்ணீர் வரும். அதனாலதான் மாணிக்கவாசகர் பெருந்தகை என்ன பண்ணாரு? துளும்பு கண்ணீருள் மூழ்கி அவர் அழுது அழுது அந்த கண்ணீர் என்ன பண்ணிடுச்சு? மாணிக்க வாசக பெருந்தகையவே மூழ்கடிச்சிருச்சு. துளும்பு கண்ணீருள் மூழ்கி. அப்ப எவ்வளவு அழுக வந்திருக்கும் அந்த தண்ணியெல்லாம் அந்த உடம்புல எங்க இருக்கு? எவ்வளோ அழுக வந்திருக்கும், அந்த தண்ணி எங்க இருந்து வந்திருக்கும்? அப்ப எவ்வளவு அன்பு இருந்தா, அதுதான் மடை திறந்த வெள்ளம் போல். அன்பை உடையவர் பால் மடை திறந்தார்.